Lee News நேயர்கள் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நான் அகில பாரத இந்து மகாசபாவின் மாநில செயலாளர் பிரேம் சேதுபதி. ஆவணி மாதம் வளர்பிறை என்று விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது. குறிப்பா இந்துக்களுக்கு இது மிகப்பெரிய பண்டிகை. அந்த பண்டிகையை இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒடுக்கும் வகையில் இந்த விநாயகர் சிலை வந்து பெரும்பான்மையான இடத்தில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்மளை முடக்குறாங்க. இதற்கு காரணம் என்னன்னு கேட்டோம்னா, நம்ம தமிழர்களிடையேவே ஒரு புரிதல் கிடையாது. என்ன புரிதல்னா, இந்த விநாயகர், விக்னேஸ்வரன், பிள்ளையார் என்று பல்வேறு யானை முகத்தன் என்று பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படக்கூடிய இந்த பிள்ளையார் ஒரு ஆரிய கடவுளாக சித்தரிச்சு இது நமக்கு தமிழ் கடவுள் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு நாம முதல்ல ஒரு பதிலை கொடுத்தே ஆகணும். இவர் ஒரு ஆரிய கடவுளா அல்லது தமிழ் கடவுளா? ஆரிய கடவுள்னா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, பல்லவ மன்னவர் காலத்துல பரஞ்சோதி என்கின்ற படை தளபதி வடக்கை நோக்கி சென்று அங்கு போரிட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு பிள்ளையார் சிலையை கைப்பற்றி வந்து இங்க பிரதிஷ்டை செய்ததால் இது வந்து ஆரிய கடவுள்னு சொல்றாங்க. அப்ப அதற்கு முன்பு பிள்ளையார தமிழர்கள் வழிபட்டது கிடையாதா? அப்ப ஒரு கேள்விக்குறி வருது. நமக்கெல்லாம் தெரியும், தமிழ்நாட்டுல சீமை என்று அழைக்கக்கூடிய கூடிய ஒரு மாவட்டம் இருக்குன்னா அது சிவகங்கை சீமை. அங்க குறிப்பா பிள்ளையார்பட்டி என்கின்ற ஒரு கிராமமே உள்ளது. ஒரு கோயில், மிக விமர்சையான கோயில். அந்த கோயிலுக்கு வயசு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட கிமுக்கு முன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாகவே அந்த கோயில் உள்ளதுன்று. அதுல ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்னன்னு பார்த்தோம்னா, அந்த கோயில் குடவரை கோயில், எங்கிருந்தும் கொண்டு வரப்பட்ட சிலை கிடையாது. அங்க இருக்கக்கூடிய மலையை குடைந்து பிள்ளையாரோடும் செதுக்கப்பட்டுள்ளது. இதே போல நம்ம இந்த தருணத்துல நண்பர் மன்னர் மன்னனுக்கு ஒரு வாழ்த்துக்களையும் நன்றி சொல்லணும். ஏன்னா திண்டிவனத்துக்கு அருகே ஒரு கிபி இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு விநாயகர் சிலை கைப்பற்றப்பட்டுள்ளது. இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு ஆர்காலஜி ஆகட்டும், இந்தியாவின் ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட் ஆகட்டும், அதை சோதனை செய்து வராங்க. எதற்காக அந்த சோதனைன்னு பார்த்தோம்னா, அது என்ன உலோகம்னே கண்டுபிடிக்க முடியல. செம்பாலானதா, இரும்பாலானதா, இல்லை ஐம்பொன்னாலானதா, மண்ணாலானதா, இல்லை கல்லால் செய்யப்பட்டதா அப்படின்ட்டு இன்றைய தினம் வரை அவர்கள் குழப்பத்தில் இருக்கிறார்கள். இதுல நாம ஏன் இதை சொல்ல வரோம்னா, விநாயகரை பத்தி பல கட்டுக்கதைகள் இருக்கு. மிஸ்டிக்கல் ஸ்டோரி, மேஜிக்கல் ஸ்டோரின்னு சொல்லலாம். உதாரணமா நம்ம பார்த்தோம்னா, பார்வதி தேவியார் தான் குளிக்க செல்லும் பொழுது மஞ்சளை பிடித்து அதற்கு உருவம் கொடுத்து உயிர் கொடுத்து தன்னை தான் குளித்து வரும் வரை தன்னை பாதுகாத்து யாரும் உள்ளே அனுமதிக்காத மாதிரி பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு போறாங்க. அப்ப எம்பெருமான் ஈசனுடைய தேவ தூதர்களா வராங்க. அவர்கள்லாம் வந்து கேட்குறாங்க, தடுக்கிறாரு, போர் வருது. அந்த போர்ல அந்த விநாயகர் பெருமான் எல்லாத்தையும் கொன்றுறாங்க. ரெண்டாவது எம்பெருமான் ஈசனே வராங்க. நீ யாருப்பான்னு கேட்கும்போது, இந்த மாதிரி நான் வந்து பார்வதி தேவியின் மகன், என் பெயர் பிள்ளையார் அப்படின்னு சொல்லவும், இல்லை எனக்கு தெரியாம எப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள திரும்ப போர் வரதாகவும் அவர் எம்பெருமான் ஈசன் தலையை கொய்துறதா சொல்றாங்க. தலையை கொய்துனா வானத்திலிருந்து தலை மட்டும் கீழே விழுந்துருதாம, உடம்பு மட்டும் அங்கேயே நின்றுதாம. உடனே எம்பெருமான் ஈசன் சொல்றாரு, நீங்க போங்க, பார்வதி தேவி வந்து சண்டை கட்டுறாங்க. என்ன நீ இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே, என்னுடைய மகனாச்சு அவன், நான் தானே அவனை உயிர் கொடுத்தேன் அப்படின்னு சொன்ன உடனே, நீங்கள் போங்க, நீங்கள் பூமியில் போங்க, வட திசையை நோக்கி போங்க, அங்கே ஏதாவது ஒரு உயிரினங்கள் இருக்கும், இறந்து கிடக்கும், அதோடைய தலையை கொண்டு வாங்கன்னா யானை தலையை கொண்டு வந்து தரதா சொல்கிறாங்க. அது எப்படி அது மேலே செத்து போனவங்க தலை மட்டும் கீழே விழுது, உடம்பு அங்கேயே நிற்குதுன்னு கேட்டோம்னா அதுக்கு பதில் இல்லை. இது போல இந்து மதத்தை விமர்சித்து அசிங்கப்படுத்தி இந்துக்களை இது போன்ற வழிபாடுலேருந்து தவிர்க்கணும்னு சொல்லி இது போன்ற கட்டுக்கதைகள் பிணையப்பட்டுள்ளதே தவிர அது விளக்கம் கிடையாது. பிள்ளையாருடைய வழிபாடு என்னன்னு பார்த்தோம்னா அது ஒரு தத்துவத்தின் வழிபாடு. குறிப்பா நம்ம இங்க என்ன சொல்ல வரோம்னு பார்த்தோம்னா, விநாயகர் ஒரு ஹைபிரிட்னே வைங்களேன், ஒரு ஹியூமன் பாடியும் ஒரு யானையுடைய தலையும் வைக்கப்பட்டுள்ளது. யானையுடைய தலையை பாருங்க, இவ்வளவு பெருசா இருக்கு. அதெல்லாம் நம்ம தத்துவமா தான் எடுத்துக்கணுமே தவிர அதை ஒரு கடவுள் வந்து நம்ம இப்படி இருந்தாருன்னு நம்ம அப்படி யோசிக்கவே கூடாது. பெரிய காதுகள் அப்படின்னா என்ன? அது ஒரு தத்துவம். ஒரு நன்றாக நீ எந்த ஒரு செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலைன்ட்டு திருவள்ளுவரே சொல்றாரு. நம்ம மற்றவங்க செல்லக்கூடியதை நம்ம நிறைவா கேட்கணும், அப்பதான் நாம பேசக்கூடியதை கேட்பாங்களுக்காக அந்த பெரிய காது. அதே போல இன்னைக்கு படிப்பறிவு முக்கியம் என்பதற்காக கையில தன்னுடைய தந்தங்கள் இரண்டுல ஒண்ணு உடைச்சு வச்சு எழுதுனதா சொல்றாங்க. மகாபாரத கவிதை அவ்வளவுதான் சொல்லியிருக்காங்க. அதே போல அங்க இருக்க சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களுமே பாருங்க, புத்தகங்கள் இருக்கு, தங்கங்கள் இருக்கு, அதெல்லாம் தத்துவ விளக்கம் தான் அது. இப்ப விநாயக பெருமான் வந்து தமிழ் கடவுள் இல்லை, தமிழ் கடவுள் இல்லை, தமிழ் கடவுள் இல்லைன்னு சொல்றீங்களே, அவங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி. ஐம்பெரும் காப்பியங்கள் சிலப்பதிகாரம் இருக்கா இல்லையா? அந்த சிலப்பதிகாரத்துல சகாப்த பூதம்னு சொல்லி யாரை குறிப்பிடுது? விநாயக பெருமானை தான் குறிப்பிடுது. ஔவையார் பாடியிருக்காங்க, என்ன சங்கத்தமிழும் முத்தமிழும் எனக்கு தா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. யார்கிட்ட கேட்கறாங்க? விநாயக பெருமான்கிட்ட தான் கேட்கறாங்க. இப்பேற்பட்ட விநாயக பெருமானை நீங்க தமிழ் கடவுள் கிடையாதுன்னு சொல்றீங்க. எத்தனையோ சைவத்தலங்கள், குறிப்பாக முன்னூறுக்கும் மேற்பட்ட சைவத்தலங்கள் இருக்கு, பத்துக்கும் மேற்பட்ட வைணவ தலங்கள் இருக்கு. இந்த இரண்டுமே பாடல் பெற்ற திருத்தலங்கள். இந்த இரண்டு கோயில்களையும் பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு கடவுள்னு சொல்லி பார்த்தோம்னா அது விநாயக பெருமான் மட்டும்தான். இப்பேற்பட்ட விநாயக பெருமானை ஏன் இங்க எங்க கிட்ட இருந்து மட்டும் தவிர்க்கிறீங்க? குறிப்பா இந்த தருணத்தை நம்ம ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறோம். நீ உண்ணுகின்ற உணவு உனக்கு பிடிச்ச மாதிரி இருக்குன்னு நீ உணவுலயே சொல்றியே, அது போல நான் வணங்கக்கூடிய கடவுளை நீ ஏன் வணங்கக்கூடாதுன்னு சொல்ற? இதையெல்லாம் நீங்க சிந்திச்சு பார்க்கணும். இப்ப நான் விநாயக பெருமானை வீட்டுல வச்சு வணங்குறோம். எனக்கு தெரிஞ்சது என் தாய்மொழி தமிழ். அதை நான் என்ன சொல்லுவேன்? ஒன்று நூற்றி எட்டு விநாயகர் போற்றி பாடுவேன். இல்லை எங்க எனக்கு பையன் பையன் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், எனக்கு எந்த விதமான நோய் நொடியும் வரக்கூடாது, எனக்கெல்லாம் செல்ல செல்வ செழிப்போடு இருக்கணும்னு சொல்லி வேண்ட போகிறோம். இதையே நீ தடுக்கிற. குறிப்பா இதில் நம்ம ஒரு பாடல் வந்து சொல்லியே ஆகணும். சீதக்கலப்ப செந்தாமரை பூவும் பாதச்சிலம்பு பல இசை பாட பொன்னரை நானும் பூந்துகிலாடையும் வண்ணமருங்கில் வளந்தெளி எரிப்ப பேழை வெயிரும் பெரும்பாரத்தோடும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு. இது தமிழ் தானே, இதுல எந்த விதமான சமஸ்கிருத மந்திரமோ இல்லை அரேபிய சொற்களோ வரலையே. இது அப்படின்னா இது தமிழ் கடவுள் தானே. இப்பேற்பட்ட தமிழ் கடவுளை ஏன் நீங்க வெறுக்கிறீங்க, மக்களை வெறுக்க வைக்கிறீங்க என்பதுதான் எங்களுடைய கேள்வி. இந்த விநாயகர் பெருமானுடைய வழிபாடு பார்த்தோம்னா முழுக்க முழுக்க ஒரு தமிழருடைய வழிபாடு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மாட்டு சாணத்தை பிடிச்சு வச்சாலும் அதுல பிள்ளையாரா பார்க்கலாம். அந்த மாட்டு சாணத்தை பிடிச்சு மேல அருகம்புள்ள வச்சாலும் அதுவும் பிள்ளையார். அதற்கும் அப்பாற்பட்டு எருக்கம்பூவை எடுத்து வைத்து வழிபட்டாலும் அதுவும் பூ. செவுத்துல மூணு கோடு போட்டு ஒரு குங்குமத்தை வைத்தாலும் விநாயகர் பெருமான். முச்சந்தி மூன்று சந்து இருக்கும் இடத்தில் வாஸ்து சரியில்லைனா கூட அங்க ஒரு பிள்ளையார் வச்சா போதும். அப்பேற்பட்ட கடவுளை இன்னைக்கு என்ன சொல்றாங்க? ஆரிய கடவுள். ஆரிய கடவுள்னா என்ன? பூஜை புனஸ்காரங்கள் செய்ய வேண்டும், நெய்வேதம் செய்ய வேண்டும், பால் பழங்கள் வைக்க வேண்டும். அந்த மாதிரி கான்செப்டே கிடையாது பிள்ளையார்கிட்ட. நேரா போறோம், மூணு சுத்து சுத்துறோம், மண்டையில ரெண்டு கொட்டு கொட்டுறோம். இப்போ ஜிம்முக்கு போய் நம்ம ஸ்குவாட் பண்றோம். அதே போலதான் இங்க நம்ம விநாயகர் பெருமானை பார்க்கும்போது நம்ம பாடி வெயிட்லயே நம்ம ஸ்குவாட் பண்றோம். அப்பேற்பட்ட கடவுள் இந்த விநாயகர் பெருமான். குழந்தைகளுக்கு பிடிக்கும், சோட்டா பீம் உருவத்திலேயே பார்க்கலாம். இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு பல மதங்கள் சொல்றாங்க அந்த இறைவன் வந்து தனக்காக உயிர் நீத்தாருன்னு சொல்லி. ஆனா இந்த மாதிரி கட்டுக்கதைகளுக்கு வர்றதுக்கு முன்பாகவே விநாயகர் இப்போ எம்பெருமான் ஈசன் எந்த இடத்து கடல்லையும் போய் கரையிறது கிடையாது, பெருமாள் எங்கேயுமே போய் கரையிறது கிடையாது. ஆனா இந்த மக்கள், இந்த மக்களுக்காகவே அருள் புரிஞ்சு மூன்று நாள் அஞ்சு நாள் இருந்து அந்த கடவுளை கொண்டு போய் நம்ம கடல்ல கரைக்கிறோம். அதுல கூட எத்தனையோ சித்தாந்தங்கள் ஒளிஞ்சிருக்கு, எத்தனையோ கொள்கைகள் இருக்கு. அதுல பார்த்தோம்னு வைங்களேன், இன்னைக்கு என்ன சொல்றாங்க, திராவிட சித்தாந்தத்தை கை க பின்பற்றவங்களே பார்த்தோம்னா, குறிப்பா அந்த சேலத்துல ஒரு சேர்ந்த ஒரு பொறுப்பாளர் தானே, குறிப்பா அந்த ஜாதியின் பேரை சொல்லி நீ உள்ள வராதன்னு சொல்றாரு. ஆனா இங்க நாங்க அப்படிலாம் கிடையாது. மூன்று நாள் வழிபாடாகட்டும், அஞ்சு நாள் வழிபாடாகட்டும், அங்கேயே நீ இந்த ஜாதின்லாம் எனக்கு தெரியாது, இந்த ஜாதிக்காரன் இந்த இதே கிடையாது, ஜாதி வித்தியாசம் இன்றி யாரை பார்த்தா தீட்டு, யாரை தொட்டா தீட்டுன்னு சொன்னாங்களோ அவன்தான் அந்த எம்பெருமான் விநாயகனை தூக்கி தோல்ல சுமந்து போய் அங்க கரைக்கிறான். அவன்தான் விநாயகருக்கு பிரதிஷ்டை பண்றான். கண் திறக்கும் போது அவன் தான் பார்க்கறான். யாரை பார்த்தா தீட்டுங்கிறானோ அவனை நேசிக்கிறான். யாரு ரோட்டுக்கு வந்து அருள் புரிகிறாரு? யார்? எம்பெருமான் விநாயகர் பெருமான். இப்பேற்பட்ட கடவுள், நாமெல்லாம் போய் ரோட்டுக்கு கடவுள் நம்மளை தேடி ரோட்டுக்கு வராரு. அப்பேற்பட்ட கடவுளை இன்னைக்கு வந்து ஆரிய கடவுள்னு சொல்லி கும்பிடக்கூடாதுங்கிறானு. ஆனா எங்கிருந்தோ வந்த மதத்தின் கடவுள்களை இங்க முழு முழு கடவுளா இவங்களுக்கு வந்து அவ்வளவு சலுகை கொடுக்குறாங்க. ஆனா நமக்கு விநாயகர் வைக்கிறதுக்கு அனுமதி கிடையாது, விநாயகர் இத்தனை அடி தான் வைக்கணும், இத்தனை அடிக்கு மேல வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த தருணத்துல நான் ஒண்ணு சொல்லிக்க விரும்புறேன். ரோட்டுல போக வேண்டிய லாரி இன்னைக்கு மணல் அள்ளுறதுக்கு ஆற்றங்கரையில ஓடிட்டு இருக்கு. ரோட்டுல ஓட வேண்டிய லாரி மணல் அல்ல ஆற்றங்கரையில ஓடிட்டு இருக்கு. ஆற்றங்கரையில இருக்க வேண்டிய நீர் மழை வந்துச்சுன்னா ஆற்றங்கரை இல்லாம ரோட்ல ஓடிட்டு இருக்கு. இதையெல்லாம் யார் போய் சரி பண்றது? அதற்காக நாம என்ன பண்றோம்னா, அப்பேற்பட்ட விநாயகர் பெருமானை நம்ம சிலையா வடிச்சு மூன்று நாட்கள் வைத்து அதை கொண்டு போய் ஆற்றங்கரையிலையும் குளம் குளை குளம் குட்டைகளில் போய் கரைக்கிறோம். அதனால என்ன, மழை நீர்களால் அடித்து செல்லப்பட்ட மண் அரிப்பு ஏற்பட்டு இன்னைக்கு வீட்டுக்குள்ள தண்ணி புகுந்துருதுங்க.
அதை யாராவது கேட்குறாங்களா? அதை யாராவது சரிப்படுத்துறாங்களா? கேட்கல. வாலண்டியரா இன்னைக்கு விநாயகரை பிரதிஷ்டை பண்ணக்கூடிய நாங்க என்ன பண்றோம்னா, அந்த குளத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய மண்ணரிப்பு சரி சரி செய்யறோம். எப்படி? களிமண்ணை காய்ச்சி அதுக்கு ஒரு உருவம் கொடுத்து விநாயகர் பெருமானை கொடுத்து சாயம் கலந்து அதுல வெட்டி வேர் போன்ற மூலிகைகள்லாம் கலந்து அந்த குளத்துல இருக்கக்கூடிய அடைப்பை சரி பண்றோம். இதை வந்து அரசாங்கம் ஊக்குவிக்கணுமா, தடை செய்யணுமா? சிந்திச்சு பாருங்க. ஆனா இது போன்ற விழாக்களுக்கு வந்து தடை பண்றாங்க. நாம இந்த அஞ்சு நாள்ல வச்சு நாம வந்து இங்க போய் நீ இந்த தீவிரவாத செயலை ஈடுபடணும், இங்க போய் இது போன்ற மத மாற்றத்தை ஈடுபடணும் நாம சொல்லிக் கொடுக்கறது கிடையாது. இது ஏன் இந்துக்கள் இன்னைக்கு விழிப்புணர்வு இல்லாம இருக்கிறாங்க. அதற்காக தான் இது போன்ற விழாக்களை நாம கொண்டாடுறோம். குறிப்பா இந்த தருணத்தில் நாம வந்து சத்ரபதி சிவாஜி சிவாஜி அவர்களை சொல்லணும். நம்மை கொள்ளையடிக்க வந்த முகலாயர்களிடமிருந்து ஒன்றுபட்டு விநாயக பெருமானை வணங்கி போருக்கு சென்று அந்த போரில் வெற்றி பெற்றதாக கதைகள் பல இருக்கு, வரலாறுகள் பல இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மை வந்து போர்ச்சுகீசியர்களும் ஆங்கிலேயர்களும் சுதந்திர காற்றை சுவாசிச்சு கொண்டிருந்த இந்தியர்களை அடிமை காற்றை சுவாசிக்க வைத்து அவ்வளவு கொடுமைப்படுத்தினார்கள். அப்போ ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணுல இந்து மகாசபாவின் ஒப்பற்ற தேசிய தலைவர் ஐயா பாலகங்காதர திலகர் அவர்கள் பூனேல ஒரு விநாயகர் சதுர்த்தியை வெகு விமரிசையா கொண்டாடுறாங்க. சர்வஜன கணேஷ் உற்சவ்னு பேரிட்டு அந்த விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுறாங்க. எதற்காக, ஏன் கொண்டாடினாங்க சிந்திச்சு பாருங்க. அன்னைக்கு இருக்கக்கூடிய ஆங்கிலேயர்கள் ஒரு வாய்ப்பூட்டு சட்டம் மாதிரி போடுறான். போராட்டத்தில் ஈடுபடக்கூடாது, எந்த விதமான ஆங்கிலேயருக்கு எதிர்ப்பும் தெரிவிக்கக்கூடாது. ஆனா அவர்கள் ஒரே ஒரு விதிவிலக்கு வச்சிருந்தாங்க, உன் மத சமய கூட்டங்களில் நீ கலந்து கொள்ளலாம். அன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களிடையே எப்படி கொண்டு போய் சேர்த்துறது? அதற்கு விநாயகர் சதுர்த்தி என்பதை கையில் எடுத்து இந்துக்களிடையே ஒற்றுமை ஏற்படுத்தி இது இந்துக்களின் எழுச்சி விழாவாக கொண்டு வந்து இந்த சுதந்திரத்துக்காக போராட செய்தார். அப்பேற்பட்ட இந்த விநாயகர் சதுர்த்தியை இன்னைக்கு இந்த சித்தாந்தத்தை பின்பற்றக்கூடிய கட்சிகள் இதை தடுக்கின்றது. இதற்கு நாம் எதிராக செயல்பட வேணாம், தீவிரவாதத்தை ஊக்குவிக்க வேண்டாம். ஆனா நாம் என்ன பண்ணணும்? இந்துக்களுடைய ஒற்றுமையை ஊக்குவிக்க வேண்டும் என்று சொன்னால் விநாயகர் சதுர்த்தியை ஒவ்வொரு வீடுதோறும், ஒவ்வொரு வீதிதோறும், ஒவ்வொரு மக்களும், ஒவ்வொரு இந்து சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே இந்த விநாயகர் சதுர்த்தியை வெகு விமர்சையாக கொண்டாடணும். வீட்டில் வச்சு நம்ம பூஜை பண்ணா யார் நம்மளை கேட்க முடியும்? யார் கேட்டுற முடியும்? இதன் இதன் மூலியமாக தான் இந்த கொள்கைகள் பின்பற்றவர்களுக்கு நாம் சவுக்கடி தர வேண்டும். இந்த விநாயகர் சதுர்த்தியில மூன்று நாட்கள் ஐந்து நாட்கள் இருக்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய அத்தனை வீதியில் இருக்கக்கூடிய மக்களும் ஒன்று கூடுறாங்க. தான் வீட்டில இருந்து சுண்டல் செய்து, பச்சைப்பயிறு செய்து, கொலக்கட்டை செய்து, தேங்காய் அவியல் செய்து, ஒப்பட்டு செய்து இத்தனை கொண்டு வந்து மக்களுக்கு பகிர்ந்து அவருடைய சமய வேறுபாடின்றி நாம் ஒன்றா இணைகிறோம். இது போன்ற சமய நல்லிணக்க விழாவை இந்த அரசாங்கம் ஊக்குவித்து இந்தியா எழுச்சி பெற வேண்டும். இன்னைக்கு இந்தியாவில மட்டும் இந்த விழா வந்து வெகு விமரிசையாக கொண்டாடப்படுறது கிடையாது. ஜப்பான்ல பார்த்தீங்கன்னா விநாயக் ஷான் சொல்லி வழிபட்டு வராங்க. சைனால புத்தருக்கு யானை உருவம் கொடுத்து வழிபட்டு வராங்க. ஆப்கானிஸ்தான் அங்க காந்தகார்ல எம்பெரு விநாயகர் பெருமானுக்கு சிலை இருக்கு. ஏன் இந்தோனேஷியா ஒரு இஸ்லாமிய நாடு, அந்த நாட்டுல விநாயகர் பெருமானுடைய ஒரு போட்டோ பதிச்சு அந்த கரன்சியில வெளியிட்டு வராங்க. இது போன்ற தாய்லாந்து ஆகட்டும், உலகத்திலேயே தாய்லாந்து ஒரு இஸ்லாமிய நாடு, அந்த நாட்டுல கூட விநாயகர் பெருமானுக்கு மிக உரிய சிலை அங்கதான் இருக்கு. இப்படி உலகம் முழுக்க விமர்சையா கொண்டாடிட்டு வர இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை நம்ம தமிழகத்தில் மட்டும் இங்கே கொண்டாட விடாமல் தடுக்கிறது இந்த சூழ்ச்சி. எனவே இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய அத்தனை என் சகோதர சகோதரிகளும் மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறேன், விநாயகர் சதுர்த்தியை வெகு விமரிசையாக கொண்டாடி சமய நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த்.